மாயாண்டி சிவசுடலை தந்திரமா என்று பார்க்கலாம்.
இந்த இரண்டு பேரும் மாமரத்தை சபதம் வைத்தார்கள்.
சரி.
மாயாண்டி சுடலை மாவசைக்கு பெண் மீது வைத்த சபதத்தை முடிக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்த இடம் வந்தார்.
அம்மா. சரி. அம்மா.
அந்த இரவை புறப்பட்டார்.
சரி.
என புலையின் மகள் இருமணத்தில் மையெடுக்க சென்றிருக்கிறார்.
அம்மா.
இதெல்லாம் சமயம் என்று இரவு நேரத்தில் வந்தார்.
சரியா.
மாவுசைக்கு பெண் மீது வைத்த சபதத்தை முடித்தார்.
சரி.
மாவுசைக்கு பெண்குடியாக கற்பழித்து விட்டு மாயாண்டி சுடலை அப்படி சென்று விட்டார் காக்காட்சி முறைக்கு.
சரி. அம்மா.
இந்த மாவுசைக்கு பெண்குடியால் ஒரு கனவு கண்டு பதறி கண் விழித்தாள்.
சரி. சரியா.
அந்த நேரம் பெருமுறையன் வந்தான்.
சரி.
நடந்ததை அத்தனையும் சொல்ல இங்கு வந்திருப்பது யார் என்று சொல்லி அப்படி வெற்றி எடுத்து அந்த மை போட்டு ஆராய்ந்து பார்க்கின்றார்.
அம்மா. சரி. சரி.
இந்த சுடலை அவன் போடக்கூடிய மையம் தோன்றுவாரா?
அது எப்படி தோன்றலாம்?
அங்கு ஒன்றும் தெரியவில்லை. மாவுசைக்கு வெண்குடியாள் அன்று முதல் நிறைவுற்றாள்.
சரி.
இந்த சுடலை எதற்காக காத்திருக்கின்றார்?
அம்மா. சரி.
மாவுசைக்கு வெண்குடியாளுக்கு மாதம் ஒன்று சரியாக வர வேண்டும், புலியிடத்தில் நரபலி கேட்க வேண்டும் என்று காத்திருக்க காக்காட்சி முறையிலே கண்ணாடி சோலையிலே விட்டு விட்டு வலிய மக்கள் மாமலை வேங்கி பயிர்களை உண்டு செய்தார்கள்.
அம்மா. சரி. சரியா. சரி. அம்மா. சரி.
அந்த பயிர்கள் அப்படி அழகாக வளர்ந்து வருகின்றது.
அம்மா.
கார்த்திகை மாதத்தில் கதிர்வரம் காணக்கூடிய நேரம் வந்தது.
சரி.
பார்த்தார்.
உண்டான பூச்சி போல சுடலை கூர்ந்து விட்டாக வெட்டுகின்றார். அரும்பால பூச்சி போல அறுத்தறிகின்றார்.
சரி.
அப்ப பாருங்கள், யார் கரும்பு தோட்டம் அழிந்திருக்கின்றது, யானை வந்ததுக்கு உண்டான அடையாளம் கிடையாது.
ஆமா. சரி.
கிழங்கு தோட்டங்கள் அழிந்திருக்கின்றது, பன்றி வந்ததுக்கு உண்டான அடையாளம் கிடையாது.
ஆமா.
அந்த மக்கள் எல்லாம் வந்து பார்த்துவிட்டு யாரோ உனக்கு ஏவல் செய்து விட்டார் என்று சொல்லி
சரி.
புலையர் பார்க்க வருகின்றார்கள்.
அம்மா
பார்த்தான் பெரும்புலையன். அப்ப வலிய மக்களே, என்ன காரணம், என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
என்ன?
அண்ணா, நாங்கள் மலங்காட்டிலே செய்த பயிர்களெல்லாம் மாய மிருகங்கள் வந்து அழித்திருக்கின்றது.
சரி,
சரி.
யாரோ எங்களுக்கு ஏவல் செய்து விட்டார்கள்.
ஆமா.
அந்த ஏவலை நீதான் வந்து பார்த்து எங்களுக்கு போக்கி தர வேண்டும்.
அப்படி அங்கு வந்து நான் ஏவல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு நிறைய பொருட்கள் வேண்டும்.
சரி. பரவாயில்ல, மொத்தம் ஒப்பந்தம் போட்டுருவோம். எதுனாலும் அண்ணா நீ வாங்கிட்டு வந்துருங்க.
சரி, எடுக்க ஒரு 5 லட்சம்.
சரி, பரவாயில்ல, வாங்கிடுங்க.
கூட 5 லட்சம் கேட்டிருக்கலாமோ?
ஆமா, வாங்குவா நீ.
பெரும்புலையை பாருங்கள், இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வருகின்றான் காக்காட்சி மலைக்கு.
சரி. சரியா. அம்மா என்ன செய்தார்கள்?
அங்கே வந்து என்ன செய்த பாருங்கள். ஓமனல்ல குழி வெட்டி, ஓமனல்ல குழி வெட்டி,
ஓமனல்ல புளிய வட்டி புளிய வட்டி,
ஏ ஒன்பதே கலசமைதான்
கலசமைதா,
ஒன்பதே கலசமைதான் கலசமைதான்.
ஓமனல்ல புளிய வட்டி, ஓமனல்ல புளிய வட்டி,
ஓமனல்ல புலைய வட்டி கொடிய வட்டி
ஒன்பது கலசம் வைத்தார், கலசம் வைத்தார், ஒன்பது கலசம் வைத்தார், கலசம் வைத்தார்.
அறுத்தறிந்தான் 6 கோடி,
அறுத்தறிந்தார் 6 கோடி,
எடுத்தறிந்தார் 6 கோடி, 6 கோடி.
எடுத்தறிந்தான் 7 கிடா,
7 கிடா,
எடுத்தறிந்தான் 7 கிடா, 7 கிடா.
அறுத்தறிந்தார் 6 கோடி, அறுத்தறிந்தார் 6 கோடி.
அறுத்தறிந்தார் 6 கோடி 6 கோடி.
எடுத்தறிந்தார் 7 கிடா, 7 கிடா. எடுத்தறிந்தார்
ஒரு கோடி மந்திரத்தை
ஒரு கோடி மந்திரத்தை
ஒரு கோடி மந்திரத்தை மந்திரத்தை
உச்சரித்தான் பெருமுலையன்,
பெரும்புலையே
உச்சரித்தான் பெருமுலையன்.
பெரும்புலையே
ஒரு கோடி மந்திரத்தை ஒரு கோடி மந்திரத்தை
ஒரு கோடி மந்திரத்தை மந்திரத்தை.
உச்சரித்தான் பெருமுலையன் பெருமுலையன் உச்சரித்தான் பெருமுலையன் பெருமுலையன்.
இந்த காக்காட்சி மலைக்கு வந்தான் பெருமுலையன்.
சரி
ஓவனல்ல ஒளி வேண்டி 9 கலசம் வைத்தார். அறுத்தறிந்தால் 6 கோடி, எடுத்திருந்தால் 7 விழா.
சரி.
அப்படி பாருங்க, 6 கோடி என்று சொல்லி பலி கொடுத்து 1 கோடி மந்திரத்தை உச்சரித்தான் பெருமுலையன்.
ஆமா. சரி.
ஜபிக்கின்ற முலையன் சிரட்ட போட்டார் ஒரு அடி.
ஆமா.
அடே பெருமுலையா, ஏய் என்னை யாரு நினைச்சடா?
ஆ.
கைலாசம் பிறந்தவன் கரைக்கண்ணன் திருமகன், சுடரொளியில பிறந்தவன் மாயாண்டி சுடலையடா.
சரி. யாரா இருந்தாலும் எனக்கு கவலை கிடையாதா? உன்னை பிடித்து என்னுடைய சிமிழ் கூட்டுக்குள் அடைக்க வேண்டாம். அதுக்கு உனக்கு என்ன வேண்டும் தருகின்றேன்.
அடே உன்னுடைய சிமிழ்குட்டுக்கு அடைபட வேண்டும் என்று சொன்னால் நரபலி கொடுக்கணும்டா.
ஆனால் நரபலி என்று சொன்னால் எப்படிப்பட்ட நரபலியாக இருக்க வேண்டும்?
ஒருவனுக்கு ஒற்றை பொறுப்பாக தலை சூரிய இருக்க வேண்டும், மாதம் ஒன்று சரியாக இருக்க வேண்டும்.
சரி. ஏ சுடலை, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை இதே காக்காட்சி மலையில கண்ணாடி சோலையில உனக்கு பீடமிட்டு நீ கேட்ட நர காவு உனக்கு நான் கொடுக்கின்றேன்.
சரி. ஆமா.
ஒரு அடிக்கு நீ பறக்க மாட்டா.
சொன்ன பிரகாரம் என்னுடைய சிமிழ் கூட்டுக்குள்ளே உண்மை தவறாமல் நடைபெற வேண்டும்.
எனக்கு நரபலி கொடுடா, உன் சிமிழ்குட்டுக்கு நான் அடைபடுவேன் என்று சொல்லி மறைந்தார் சுடலை.
சரி சரி. அம்மா.
இந்த பெருமுறையை மாதிரி நடு நடுங்கி போனான்.
சரி.
கூட ஒரு அடி போட்டானா அதோட சுருண்டுருவான்.
ஒரு அடி அவன் அப்படி ஈரக்குல நடுங்கி.
அங்கே பழைய மக்கள் ஈவரைக்கு கொடுத்து விட்டு புறப்பட்டான் பெருமுறையன்.
சரி. அம்மா.
அப்படி வரும்போது பார்க்கின்றான், இந்த பொல்லாதேவனை சிமிழ்குட்டு அடைக்க வேண்டும் என்று சொல்லி வெள்ளி கிழமையிலே நேர் அடுத்த வெள்ளிக்கிழமை நேரே ஆலயங்காவிற்கு வந்தார்.
சரி. ஆமா. சரி. அம்மா. சரி.
அங்கே வந்து வாருங்கள், பந்தலிட்டு கால்நாட்டி வச்சவாழ நிறுத்தி சுடலைக்கு பாருங்க ஒரு நாள் மட்டும் பேர் வந்து அமைத்தார்.
சரி. அம்மா. சரி.
சிறப்புடனே மலைபோலை வடப்பு ஏற்றி மாயாண்டிக்கு பூஜை கொடுத்தார்.
அம்மா.
பார்த்தார் சுடலை, டேய் வழிபாட்டெல்லாம் இருக்கட்டும்டா, நான் கேட்ட நரபலி எங்களை கொண்டு வர செய்கிறோம்.
சரி. என்ன? சரி. இதை தருகின்றேன் பார் என்று சொல்லி பாருங்கள். வெற்றிலையை மையெடுத்து போட்டு பார்க்கின்ற பொழுது ஒருவனுக்கு ஒத்தைக்கு ஒரு மகளாக இருக்க வேண்டும், 9 மாத கர்ப்பிணியாக இருக்க வேண்டும்.
சரி. ஆமா.
அப்படியே பார்த்து வருகின்ற பொழுது பார்க்க தன்னுடைய மகள் மாவிசக்தியை மையிலே பார்த்தான் பெரும்புலையன்.
கண்டதொரு பெருமுலையன் மகளோ வயதெல்லாம் மந்திரம்தான் பெருதி என்று, தலைமகளோ நமக்கு பெரிதல்ல தந்திரம்தான் பெருதி என்று சொல்லி தங்கையை அழைத்துக் கொண்டு நேரே மகள் மும்பியே வந்தார்.
சரி. அம்மா. சரி. அம்மா. சரி.
என் மகளை மாவுசிக்கு நம்முடைய குலதெய்வத்துக்கு ஆலய காவில் வைத்து அழகா கொடை கொடுக்கிறேன், வாமா கொடை பார்த்து போகலாம்.
அப்பா. சரி. இப்ப நான் கொடை பார்க்கிற நிலைமையிலேப்பா இருக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டுமா, 9 மாசம் சரியா இருக்கு. நீ குடம் பார்த்தானா அப்படி வந்து சுகப்பிரசவம் நடக்கும்.
சரி. நான் இங்கிருந்தே நமக்கு குலதெய்வத்தை வணங்கிடுறப்ப நீங்க கொடை கொடுங்கப்பா.
ஏ பாருமா, நீ கீழே உட்காந்து பார்க்க வேண்டாம், கஷ்டமா இருக்கும்.
அப்பா. சரி.
உனக்கு அழகா பரண் அமைச்சு வச்சிருக்கேன், மேல உட்கார்ந்து பார்க்கலாம் அம்மா.
வேண்டாம், எனக்கு சும்மாவே பெருமூச்சு எடுக்குப்பா. தண்ணியை குடிச்சு குடிச்சு எனக்கு பெருமூச்சா எடுக்கப்பா.
சரி, ரொம்ப பெருமிச்சா இருக்கும் மகளே.
ஆமா. அப்பா.
சரி, வரவில்லை என்று சொன்னா பரவாயில்லை, தெய்வத்தின் விபூதியாக பூசிக்கொள் என்று பெரும்புலையன் மையெடுத்து வந்து நெற்றியிலே வைத்தார்.
சரி. சரி. மயங்கினார் மாவுசைக்கு.
மதிபுரண்டான் மௌசைக்கு வருகிறேன் என்று புறப்பட்டான்.
சரி.
அப்படி தந்தியில் அமர வைத்தான்.
அம்மா.
அமர வைத்துக் கொண்டு அழைத்துக் கொண்டு வருகின்றான்.
சரி.
அப்படி அழைத்துக் கொண்டு வந்த வரையிலே ஆரியம் காவிற்கு வந்தார்.
சரியா. அம்மா.
பரணியிலே அமர வைத்தான்.
சரி.
அமர வைத்து பாருங்கள், இந்த பெரும்புலையன் அந்த மாயாண்டி சுடலைக்கு நரபலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மகள் கைகால்கள் கட்ட வேண்டும் என்று கத்தால் நார்புரிக்கு சென்றான்.
அம்மா. சரி. சரி.
எப்படி அப்படியே பாருங்கள், கண்டு புலம்பினால் மாவுசைக்கு பெண்கொடியான்.
சரி. அம்மா.
கண்டாய் இந்த பெரும்புலையன் மகள் கண்ணீரை பார்க்கவில்லை.
சரி.
இந்த மாயாண்டி சுடலைக்கு நரபலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மாவுசைக்கு பெண்கொடியாளை அப்படி கை கால் கட்டினான்.
அம்மா. சரியா. ஆமாம்மா. சரி.
அப்படி வந்து பாருங்கள், இறை விரித்து அதில் இடத்தினான்.
சரி.
மாயாண்டி சுடலைக்கு நெஞ்சை கீறி பலி கொடுத்தார்.
ஆக நெஞ்சை மீறி பலி கொடுத்தார்.
ஏற்றதொரே சுடலை கொண்டார்.
ஏற்றதொரு சுடலைதான்
மாவோடே கொடியோடே
மாவோடு கொடியோடு
மதலையரை எடுத்து வைத்தார்.
மதலையரை எடுத்து வைத்தார்.
மாவுசைக்கு பலியேற்றார், பலியேற்றார்.
பலியேற்ற பலியேற்ற
மாயாண்டி சிவசுடலை
மாவுசைக்கு பலியேற்ற
பலியேற்றார்.
மாயாண்டி சிவசுடலையே.
இந்த மாவுசைக்கு வெண்குடியான மாயாண்டி சுடலைக்கு நெஞ்சைக்கிரி பலி கொடுத்தார்.
சரி.
மாவோடு கொடியோடு மதுரையரை எடுத்து வைத்தார்.
சரி.
மாவுசைக்கு பலியேற்ற மாயாண்டி சுடலை சிமிழ் கூட்டுக்குள் அடைபட்டார்.
அம்மா. சரி.
சிமிழ் கூட்டை எடுத்து வந்து படுத்திருக்கும் மஞ்சளுக்கு மேலே எட்டி தொங்க வைத்தார்.
அம்மா.
சுடலை சொன்னபடி 3.75 நாளை கழித்தது.
சரி.
சிமிழ் கதவு வெடித்திடவே சீறி வந்தார் மாயாண்டி.
சிவன் வெடித்திடவே சீறி வந்தார் மாயாண்டி.
பெரும்புலையனை பலியெடுத்தார்.
பெருமுளையினை பலியெடுத்தார்.
பெருங்குலச்சியை பலியெடுத்தார்.
பெருங்குளத்தியை பலியெடுத்தார்.
மந்திரவாதி தெருவரத்து மாயாண்டி சிவ சுடலை திரவியத்தை எடுத்து வாரார்.
மந்திரவாதி தெருவரத்து மாயாண்டி சிவசுடலை திரவியத்தை கொண்டு வாரார்.
செல்ல பிள்ளை சிவ சுடலை பகவதியால் இடமதியிலே கொடுத்தாரே சுடலை மாடன்.
செல்லப்பிள்ளை சிவசுடலை பகவதியார் இடமதியிலே வந்தாரே சுடலை மாடன்.
மக்களிடம் பூசை வாங்க வாராரே சிவ சுடலை.
மக்களிடம் பூசை வாங்கி வாராரே சிவசுடலை.
இந்த நல்ல தலமதியிலே இன்பமுடன் வந்தமர்ந்தார்.
நல்ல தலமதியிலே இன்பமுடன் வந்தமர்ந்தார்.
இந்த கலந்தபனை ஆனதை பத்திரகாளியம்மன் ஆலயத்தில் மாயாண்டி சுடலை பூசை வாங்கி
இனிதிருந்த
வல்லயத்தை கரமெடுத்து வாராரே மாயாண்டி.
வல்லயத்தை கரமெடுத்து வாராரே மாயாண்டி.
பூனை போலே வருங்குவாரா, வாசல் வாயுவாரா, ஆனை போலே அலறுவாரா, அங்கோ இங்கோ ஓடுவாரா.
பூனை போலே பதுங்குவாரே. புலிவாசல் பாயுவாரே. யானை போலே அலறுவாரே. ஓடுவாரே.